வணக்கம் பிரேம்குமார், Imperfect show வந்ததுக்கு மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
இன்னைக்கு வந்து கர்நாடக எலெக்ஷன் அந்த தேர்தல் முடிவுகள் காலையிலிருந்து வெளியாகிட்டு இருக்கு. காலையில் எட்டு மணிலிருந்து இந்தியாவே ஒட்டுமொத்தமா இந்த தேர்தலுடைய முடிவுகளை எதிர்பார்த்ததுன்னே சொல்லலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கான முன்னோட்டமா தான் கர்நாடகா எலெக்ஷன் வந்து பார்த்தாங்க.
ம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து ஜெயிச்சு வந்தாங்களே பெரும்பான்மையா, அந்த பெரும்பான்மைன்னு சொல்லிக்கக்கூடிய அந்த எம்பிக்கு கணிசமா இருபத்தஞ்சு பேர் வந்து கர்நாடகால தான் வந்தாங்க.
ஓகே.
அதனால ரொம்ப முக்கியமா இருந்தது பிஜேபிக்கு.
ஓகே.
Congress ஐ பொறுத்தவரைக்கும் இது வாழ்வா சாவா பிரச்சனை. ஏன்னா எதிர்கட்சிகள்லாம் ஒண்ணு கூட மாட்டேங்கிறாங்க.
ஆமா.
ராகுல் காந்திக்கு ஒரு பெரிய இமேஜ் கிடைச்சா கூட ஒரு வெற்றின்னு ஒண்ணு கிடைக்காம தான் இருந்தது.
ஆமா.
இப்போ வந்து அறுவடை பண்ணிருக்காங்க கர்நாடகா எலெக்ஷன் மூலமாக.
ம். ஆமா.
மொத்தமா இருநூத்தி இருபத்தி நாலு தொகுதிகள். காலையில அப்படி நெக் டு நெக் ஃபைட்டா தான் ஆரம்பிச்சது. இவங்க நூத்தி இருபதுன்னா அவங்க ஒரு நூறு அப்படிதான் ஆரம்பிச்சது.
ஆமா. அந்த மாரி போயிட்டு இருந்தாங்க. ஆமா.
ஆனா மத்தியானத்துக்கு மேல நிலவரமே மாறிடுச்சு.
ஆமா.
இப்ப வந்து Congress கிட்டத்தட்ட ஒரு நூத்தி முப்பத்தஞ்சு தொகுதிக்கு மேல வந்து லீடிங்ல இருக்காங்க.
முப்பத்தைந்து. ஆமா.
பாதி தொகுதிகள் வெற்றியே வந்து அறிவிச்சிருக்காங்க.
அறிவிப்புகள் வெளிவந்துட்டு இருக்கு. ஆமா.
பாஜகவை பொறுத்த வரைக்கும் எழுபது இருந்தவங்க அப்படியே அறுபத்தஞ்சு அறுபத்தி மூணு மூணுங்கிற அந்த ரேங்க்ல இருக்காங்க.
குறைஞ்சு.
குமாரசாமி இவங்க ரெண்டு பேருமே கிடையாது, நான் தான் சிஎம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாரு.
கிங் கிங் மேக்கரா கிங்கா அதுதான் ப- கேள்வி அப்படிங்கிற மாதிரி தான் குமாரசாமிக்கு இருந்துச்சு.
ஆமா, இப்ப வந்து அவர் வந்து இருபது தொகுதிகள் இந்த ஜேடிஎஸ் வந்து ஜெயிச்சு வந்திருக்காங்க.
ஆமா. ஆமா.
ஆனா என்னன்னா Congress தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, ராகுல் காந்தி பிரச்சாரத்துல சொல்லியிருந்தாரு, நமக்கு மெஜாரிட்டி வந்து நூத்தி பதிமூணு இருந்தா போதும், ஆனா நமக்கு நூத்தி முப்பத்தஞ்சுக்கு மேல ஜெயிச்சா மட்டும்தான் நுனி சீட்ல உட்காராம அப்படியே சீட்ல நல்லா சாஞ்சு உட்காந்து ஆட்சி பண்ண முடியும் அப்படின்னாங்க.
ம். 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 ஆமா.
நினைச்சபடியே வந்து நடந்திருக்கு.
ஆமா. Congress தலைவர் டி கே சிவகுமார் தேர்தலுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாரு, நூத்தி நாற்பது தொகுதி நம்ம எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அதை நெருங்கி வந்துட்டாங்க.
ம்
ஸோ இன்னைக்கு அவர் தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா கண்ணீர் மல்க ஒரு பேட்டி கொடுத்தாரு.
ம்
நான் வந்து சோனியா காந்தி, ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன் கார்கே இவங்களுக்கெல்லாம் ஒரு சத்தியம் செஞ்சு கொடுத்திருந்தேன், அந்த சத்தியத்தை நான் நிறைவேற்றி விட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவரு அவரு அவர் பக்கம் எமோஷனல் ஆயிருக்காரு.
ம் ம் ம்
இந்த பக்கம் பாஜக சைடு பாத்தீங்க அப்படின்னா தோல்வியை நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்ட்டு கர்நாடகா முதல்வர் பசவராஜ் பொம்மை வந்து அக்செப்டன்ஸ் லெவலுக்கு வந்துட்டாங்க. எங்க தப்பு நடந்திருக்கு அப்படிங்கிறத நாங்க சரி பண்ணிக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்க கம்பேக் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு சைடு மெசேஜ் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஒரு பக்கம் டெல்லியில இருந்து ராகுல் காந்தியும் ஜனநாயகம் வென்றது அப்படிங்கிற மாதிரியான சில கருத்துக்கள் வழக்கமா அவங்க சொல்லுவாங்க இல்லையா?
ம்
ஸோ அந்த மாதிரி சில அதிகாரத்தை வந்து வலிமை வென்றது அப்படிங்கிற ஒரு அஜித் படா டைட்டில் மாதிரி அவரும் சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இது ஒரு மாதிரி ஒரு சைடு வெற்றி கொண்டாட்டமும் இன்னொரு பக்கம் தோல்வி பத்திய அனாலிசிஸ் நடந்துட்டு இருக்கிற விஷயமாவும் இருக்குது.
ஆமா ஆமா என்னன்னா பிஜேபி பொறுத்த வரைக்கும் மோடிக்கு அவ்வளவு பிரச்சனை இருந்தது.
ம். ஆமா.
வீராங்கனைகள் தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க ஜந்தர் மந்தர்ல.
ஆமா.
இங்க மணிப்பூர்ல அவ்வளவு பெரிய கலவரம்லாம் வெடிச்சது. இந்த சைடு வேற ராணுவ வீரர்கள் அஞ்சு பேர் இறந்து போனாங்க. ஆனா கூட கர்நாடகால தான் உட்காந்துருந்தாரு. கிட்டத்தட்ட பல கிலோமீட்டர் ரோட் ஷோலாம் போயிட்டு இருந்தாரு பெங்களூர்ல.
ஆமா.
அவர் ரோட் ஷோ போன இடங்கள்லயே பல இடங்கள்ல வந்து பிஜேபி நீங்க தோல்வி முகம் தான் வந்து கிடைச்சிருக்கு.
முப்பத்தெட்டு கிலோமீட்டர்.
உள்துறை அமைச்சர் வந்து கர்நாடகாவோட உள்துறை அமைச்சராங்கிற கேள்வி எழுப்புற அளவுக்கு அமித்ஷா அங்கேதான் உட்காந்துருந்தாங்க.
ஆமா.
நட்டா கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த அந்த பிஜேபியோடைய கூடாரமே அங்கதான் இருந்தாங்க.
ம்.
பட் பிஜேபி கிடைச்ச ஒரு பெரிய அடி அப்படின்னு சொல்றாங்க.
ஆ.
இன்னொன்னு நடுநிலையாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நல்ல வேளை பிஜேபியும் ஜேடிஎஸ் சேர்ந்தா கூட ஆட்சி அமைக்க முடியாது, அதான் உண்மையான கொண்டாட்டம்.
ம். <laughs> ஆமா, அறுதி பெரும்பான்மை Congress கிடைச்ச காரணத்தினால இந்த ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கெல்லாம் பெரிய வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு. ஆமா.
ஆமா, அதே மாதிரி ஸ்டாலின் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு.
ஆமா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் வந்து ஒரு வாழ்த்து சொல்லியிருக்காரு.
ம்.
அவருடைய வாழ்த்து செய்தியில மிக முக்கியமா ஒரு லைன் சொல்றாரு, திராவிட நிலப்பரப்பிலிருந்து பாஜக விரட்டி அடிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு லைனை வந்து அவரு பதிவு பண்ணியிருக்கிறாரு.
ம். ம்.
இதெல்லாம் என்ன, இதை விட முக்கியமான ஒரு செய்தியாளர் சந்திப்பு இன்னைக்கு கர்நாடகா எலெக்ஷன் வச்சு நடந்துச்சு சிபி.
ம்.
அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கமலாலயத்துல தமிழக பாஜக வந்து துணைத் தலைவர் வி பி துரைசாமி வந்துட்டு கர்நாடக தேர்தல் முடிவுகள் தொடர்பாட்டு செய்தியாளர்களை சந்திக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்ததும் பத்திரிகையாளர்லாம் வழக்கம் போல கூடி எடுத்து லைவ் போடுறதுக்கெல்லாம் ரெடி ஆயிட்டாங்க.
ம். எப்பயும் அண்ணாமலை தானே கொடுப்பாரு, தோல்விங்கிறதுனால கொடுக்கலையா?
தோல்வியா இருக்கலாம். ஆமா ஆமா. ஆனா அவர் வந்தவர் வந்தவர் அண்ணாமலை சார்பாக தான் வந்தாரு.
எல்லாரும் கேள்வி கேட்பாங்க.
அதை அவர் பதிவு பண்ணாரு.
ஆ. ம்.
அவர் என்ன பதிவு பண்றாரு அப்படின்னா, கர்நாடகாவில் புதிய ஆட்சி அமைக்க இருப்பவர்களுக்கு மாநில தலைவர் அண்ணாமலை சார்பாக வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிரஸ் மீட் முடிஞ்சது. என்ன பத்து செகண்ட் தான் பிரஸ் மீட்டா அப்படி ஆஹ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்படி ஆகுதா?
இது ஒரு பிரஸ் மீட்டா? கேட்க எனக்கே கொலவரியா இருக்கே.
அப்ப அங்க இருந்த செய்தியாளர்களுக்கு எப்படி இருந்திருக்கும்?
ம்.
அவங்க வந்து கேட்டாங்க, இவ்வளவு பெரிய தோல்வியை நீங்க எதிர்பார்த்தீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோடனே அப்படி ஒரு லுக்கு, காது கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே போயிட்டாரு.
ம். ம். இப்ப இது இதுக்கு ஒரு பிரஸ் மீட், இதுக்கு வேற பத்திரிகையாளர் நீங்க கூப்பிடுறீங்க.
ஆமா ஆமா
இதே ஜெயிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணாமலை இருக்காருல்ல, யாரையும் பேச விட்டுட்டு இருக்க மாட்டாங்க. அண்ணா இருங்கண்ணா, அண்ணா இருங்கண்ணா, இருங்கண்ணா, அங்க நான் என்ன தெரியுமா ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்தினேன் அப்படி இப்படின்னு பயங்கரமா பொங்கியிருப்பாங்க.
<laughs> ஆமா
ஆனா என்னன்னா, Congress ஐ பொறுத்த வரைக்கும் அவங்க வெற்றி பெற்றதுக்கு பிறகுதான் பிரச்சனையே ஆரம்பிக்கும்.
ஆமா
இன்னைக்கு காலையில சீதாராமையா மகன் வந்து ஆரம்பிச்சிருக்காரு அங்க.
ஆமா. கர்நாடகா முன்னாள் முதல்வர் சித்தராமையாவுடைய பையன் வந்து வாக்கு எண்ணிக்கை தொடங்குறதுக்கு முன்னாடியே நாங்க பாஜகவை விரட்டி அடிப்போம் அப்படின்னு வழக்கமான டிக்டோஸ்ல டைலாக்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் முடிச்சுட்டு எங்க அப்பா தாங்க சிஎம், அதை மட்டும் நான் உறுதியா சொல்லிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த காலையிலே கொளுத்தி போட்டிருக்காரு.
ம். ஆமா.
இன்னொரு பக்கம் நம்ம டி கே சிவகுமார் இந்த தேர்தலுடைய நாயகனா பார்க்கப்படுறார் கர்நாடகால.
ம்.
ஏன்னா இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் களத்துல ஒரு ஓராண்டுக்கு முன்னாடி இருந்தே வேகமா வேலை பார்த்தவர் வந்து D K Shivakumar and team அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்.
இன்னைக்கு வந்து அந்த முன்னணி நிலவரங்கள் வர ஆரம்பிச்ச உடனேயே அவர் ட்விட்டர் பதிவுல ஒரு நாலஞ்சு பேர் கூட உட்கார்ந்துருக்க ஒரு போட்டோவை போட்டுட்டு My team அப்படிங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்றாரு.
ம்.
ஸோ அதுல இருந்து அவங்களோட டீம் வந்து எந்த அளவுக்கு களத்துல இறந்து இறங்கி வேலை பார்த்திருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
ம். ம்.
அப்போ சிவகுமார் தான் வந்துட்டு அடுத்த சிஎம்மா வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னொரு பக்கம் இவங்களும் ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா.
ஸோ இந்த குளறுபடிகள்லாம் எப்பவுமே வரும் அப்படின்னு Congress உக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் ஒரு அறிவிப்பை வந்துட்டு Congress தலைமையில இருந்து அந்த வேட்பாளரை கொடுத்துருக்காங்க. யார் யார் முன்னணியில இருக்கீங்களோ வெற்றி பெற்ற உடனே அந்த வெற்றி சான்றிதழை வாங்கின கையோட பெங்களூரு கட்சி அலுவலகத்துல நீங்க ஆஜராயிருக்கணும்.
ம். ம். ம்.
ரிமோட் ஏரியால இருக்கேன், அங்க இருக்கேன், இங்க இருக்கேன்லாம் சொல்லக்கூடாது. ஹெலிகாப்டர் பிடிச்சாது இங்க வந்துருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்துட்டு ஆமா ஆமா.
வாடகை கட்சி தலைமை கொடுக்கும், ஆனா நீங்க வந்துடணும் சர்டிபிகேட்டோட இங்க.
ஏன்னா ஹிஸ்டரி அப்படி இல்லையா? போன எலெக்ஷன்ல இந்த வரலாறுகள்லாம் அப்படி இருக்கிறதுனால இந்த வாட்டி ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க, ரொம்ப வந்து வேகமாகவும் செயல்படுறாங்க.
ஆம். ஆனா இப்பயும் கோட்டை விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து மல்லிகார்ஜுன கார்கேக்கு தான் அவமானம்.
<laughs> ஆமா, அவருடைய
ஏன்னா Congress தலைவரா இருக்காரு மல்லிகார்ஜுன கார்கே, அவருடைய சொந்த மாநிலம், அங்கேயே கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா ஒட்டுமொத்த இந்தியாவையும் எப்படி கண்ட்ரோல் பண்ண போறாரு?
சொந்த மாநிலம்.
ஐ மீன் அவங்க கட்சிக்காரன் எப்படி கண்ட்ரோல் பண்ண போறாரு? ஒரு கேள்வி மக்களுக்கு வந்து எழும்.
ஆமா. சமூக வலைதளங்களை பொறுத்த வரைக்கும் கேம் ஆஃப் த்ரோன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிக பிரபலமான வெப் சீரிஸ் ஒன்று இருக்கும்.
வெப் சீரியஸ். ஆமா.
அந்த வெப் சீரிஸ் முடியிறப்போ ஒரு ஒரு லைன் வரும், The north remained independent அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அது ரொம்ப ஃபேமஸ் ஆனது. இங்க அந்த வீடியோவை எடுத்து போட்டுட்டு the south remains independent அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருக்கிறாங்க நிறைய பேரு.
ம். ஆமா, ஏன்னா சவுத்துல பிஜேபி எங்கேயுமே ஆளல, கர்நாடகால தான் ஆண்டுட்டு இருந்தாங்க, அங்கேயும் வந்து இப்ப அவுட் ஆயிட்டாங்க.
ஆமா, அங்கேயும். ஆமா
பொறுத்திருந்து பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான முன்னோட்டம் தான் இந்த தேர்தல் நல்லா கணிச்சிருக்காங்க.
ஆமா
ஆனா கூட இன்னொரு நாலு மணி தேர்தல் நடக்க போகுது.
இருக்குது. ஆமா
சத்தீஸ்கர் இருக்கு, மத்திய பிரதேஷ் இருக்கு, ராஜஸ்தான் இருக்கு.
ஆமா
ஓகே, மொத்தத்துல இந்த வெற்றி கொண்டாட்டம் Congress க்கு வந்து கிடைச்சிருக்கு.
ஆமா <laughs> கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ரோட் ஷோ நாயகன் மோடி கொஞ்சம் அப்செட்ல தான் இருப்பாங்க பிஜேபி சைடு. ஓகே, பாஜக கிடைச்ச ஒரு அடிதான் சொல்லணும். ஏன்னா கர்நாடகா தேர்தல் ஆரம்பிக்கிறப்ப அதானி விவகாரம் புதாரமா இருந்தது, ஹிண்டன்பர்க் விவகாரம்.
ஆமா
அதனாலதான் இப்ப ராகுல் காந்திக்கு பதவியே போயிடுச்சு எல்லாருமே வந்து பேசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா
நேத்து வந்து உச்சநீதிமன்றம் இதை பத்தி விசாரிச்சிருக்காங்க, அதானி விவகாரத்தை பத்தி.
ம் ஆமா. அதானி விவகாரத்தை பத்தி விசாரிக்கணும் அப்படின்னா டைரக்டா சொல்லணும்னா அந்த ஹிண்டன்பர்க் அறிக்கை தான் வந்துட்டு இந்த வழக்கினுடைய ஆரம்பம். அவங்க வந்து அதானி ப பங்கு சந்தைகள்ல பல முறைகேடுகள் செய்யறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஒரு அறிக்கை வெளியிடவும், இந்த அறிக்கை வெளியீட்டுக்கு அப்புறமா பங்கு சந்தையில அதானியினுடைய பங்குகள் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்குது, லட்சம் கோடிகள்லாம் லாஸ் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் அப்போ வந்துச்சு.
ம். ம். ம்.
இதுல வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் நிறைய பேர் அதானில முதலீடு செய்திருந்தாங்க இல்லையா?
ம்.
ஸோ அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, இதுல எங்களுக்கு ஏகப்பட்ட அளவுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு, இந்த விஷயத்துல உச்சநீதிமன்றம் தலையிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு வழக்கை வந்து உச்சநீதிமன்றத்துல போட்டிருந்தாங்க.
ம்.
அது தொடர்பான வழக்கை விசாரிச்ச உச்சநீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இதுல செபி என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு, செபியினுடைய பங்கு இதுல என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இரண்டு வாரத்துல அறிக்கை தாக்கல் பண்றதுக்கு உத்தரவு போட்டிருந்தாங்க மார்ச் ரெண்டாம் தேதி.
ம்.
அது மட்டும் இல்லாம இந்த பங்கு சந்தையில இந்த மாதிரி இழப்பீடுகள் தொடர்ச்சியா வராம இருக்கிறதுக்கு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கலாம் அப்படின்னு ஆராயறதுக்கு ஒரு குழுவையும் அமைச்சிருந்தாங்க. அவங்களும் இது சம்பந்தமா அறிக்கை தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நேத்து இந்த வழக்கு மறுபடியும் விசாரணைக்கு வந்தப்போ செபி என்ன சொல்றாங்கன்னா, கூடுதல் அவகாசம் கேட்கறாங்க.
ம். எவ்வளவு மாசம் கேக்குறாங்க?
கிட்டத்தட்ட ஆறு மாசம் கேக்குறாங்க.
ஆறு மாசம் தேவைப்படுதா?
ஆமா, ஆறு மாசம் வேணும் அப்படின்னு கேட்ட உடனே இந்த மனு போட்டவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, செபி இந்த விஷயத்துல தப்பு பண்ணுது, அதனால நீங்க உச்சநீதிமன்றம் கண்டிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே உச்சநீதிமன்றம் சொல்லுது, இருங்கப்பா, ஏற்கனவே ஒரு அறிக்கை கேட்டிருக்கேன், அந்த அறிக்கையே இன்னும் எங்களுக்கு வரல, நாங்க எந்த அறிக்கையும் எங்க கைக்கு வர முன்னாடி நாங்க ஏதாவது உத்தரவு பிறப்பிக்க போனா அது இந்த பிசினஸ்லயே ஒரு மிகப்பெரிய இழப்புகளை கொண்டு வந்துரும், நம்பகத்தன்மையையும் கொண்டு வந்துரும், அதனால இப்போதும் எந்த உத்தரவும் பிறப்பிக்க முடியாது, இந்த அறிக்கையை நாங்க படிச்சுட்டு மண்டே திங்கக்கிழமை இந்த விஷயத்துல ஒரு முடிவை சொல்லிடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். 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 ம்.
ஆனா அந்த வழக்கு போன போக்க பாக்குறப்போ பெரும்பாலும் செபிக்கு கூடுதல் அவகாசம் வழங்கப்படலாம்.
ம்.
அவங்க கேட்ட அளவுக்கு அவகாசம் கிடைக்குமான்னு தெரியல, ஆனா கூடுதல் அவகாசம் செபிக்கு வழங்கப்படும் அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தெரியுது சிபி.
ம். ஆனா ஆறு மாசம் கேட்டிருக்காங்களேப்பா.
ஆமா, முதல்ல உச்சநீதிமன்றம் சொன்னது ரெண்டு வாரம், இவங்க கேட்டது ஆறு மாசம்.
ரெண்டு வாரம்லாம் பத்தாது சார் ஆறு மாசம் வேணும் சார்னு கேட்டிருக்காங்க.
ஆமா.
அதே மாதிரி இந்த கேரளா ஸ்டோரி இருக்குல்ல, அந்த படத்தை வெஸ்ட் பெங்கால மட்டும் பேன் செஞ்சிருந்தாங்க.
ஆமா.
அதை எடுத்துட்டு உச்சநீதிமன்றம் போயிருந்தாங்க.
ம்.
உச்சநீதிமன்றம் என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்கன்னா, நீங்க இதுக்கு பேன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லையே, தமிழ்நாட்டுல பாருங்க ப்ரொடக்ஷன்லாம் கொடுத்து அந்த படத்தை வெளியிட்டு இருக்காங்க, அதே நீங்க பண்ணிருக்கலாம்ல, மக்கள் தானே முடிவு பண்ணணும், நீங்க யார் பேன் பண்றதுன்னு சொல்லிட்டு மம்தாவை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கு உச்சநீதிமன்றம்.
ம். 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 உச்சநீதிமன்றம். ம்.
உச்சநீதிமன்றம் பத்தி பேசிக்கிட்டு இருக்கப்ப உச்சநீதிமன்றம் வந்து பல ஆளுநர்களை பிடி பிடின்னு பிடிக்கிறாங்க.
ஆ.
இப்ப ரீசெண்டா பார்த்தோம், டெல்லி கவர்னரை பிடி பிடின்னு பிடிச்சிருந்தாங்க.
ஆமா.
அந்த அமைச்சரவைக்கு தான் அந்த ஸ்ட்ரென்த் இருக்கே தவிர ஆளுநருக்கு ஸ்ட்ரென்த் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி நம்ம பஞ்சாப்ல பார்த்திருந்தோம், பல கேஸ்ல பார்த்திருக்கோம்.
ஆமா.
இப்ப தமிழிசை என்ன சொல்றாங்கன்னா, டெல்லிக்கு பொருந்தும், பாண்டிச்சேரிக்கு அது பொருந்தாது.
ம். ம். ரெண்டுமே யூனியன் டெரிட்டரி தானேங்க. சரி, ரைட்டு.
ஆனா பொருந்தா, யூனியன் டெரிட்டரிக்கு பொருந்தாதான், யூனியன் டெரிட்டரியிலே டெல்லிக்கு மட்டும் பொருந்துமா, பாண்டிச்சேரிக்கு வந்து பொருந்தாதான்.
ஆ. ஆ.
என்ன சொல்றாங்கன்னா, ஆளுநர்கள் வந்து நாங்க அன்பாலதான் ஆள்றோம், அதிகாரத்தால ஆளல.
சிறப்பு. ஓகே.
ஆ ஆவ போட்டு அக்கா வந்து பேசியிருக்காங்க.
வெற்றிகரமான தோல்வியோட இன்னொரு வெர்ஷன் இது.
ஆமா, ரங்கசாமி என்ன சொல்றான்னா, புதுவை முதல்வர், டெல்லி தீர்ப்பை வந்து நாங்க வரவேற்கிறோம், இதைத்தான் நாங்களுமே சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உடனே இங்க தமிழிசையை நோக்கி பார்ப்பாங்கல்ல, அப்ப தமிழிசை எதிராயிட்டாங்களா ரங்கசாமின்னு சொல்லிட்டு.
ஆ. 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 ஆமா. ஆ.
இருந்தா கூட அதை நான் படிச்சு பார்த்துட்டு தான் மீதி இதெல்லாம் சொல்ல முடியும் அப்படின்ட்டு.
அப்படின்ட்டாங்க. ஓகே.
அப்படி ஒரு குத்து இப்படி ஒரு குத்து ரங்கசாமி.
<laughs> சிறப்பு.
ஆமா.
ஆ.
உம் தமிழ்நாடு ஆளுநர் ஏதோ நேத்து பேசிட்டு இருந்தாரு மாணவர்கள் கூட.
ஆமா. தமிழ்நாடு ஆளுநரை பொறுத்த வரைக்கும் வழக்கமா அந்த மாணவர்களை ராஜ்பவன்ல சந்திச்சு ஒரு உரையாடல் நிகழ்த்துவார் இல்லையா?
ம்.
நேத்து அந்த மாதிரி ஒரு உரையாடல் நிகழ்த்தியிருக்காரு. தமிழ் மொழி இந்த உலகத்திலேயே சிறந்த மொழி. ஆஹ் அதுக்கப்புறம் நான் தமிழ்நாட்டுக்கு வந்து ஒன்றரை வருஷம் ஆகுது, டெய்லி ஒன்றரை டெய்லி ஏதாவது ஒரு விஷயத்த வந்து நான் கத்துக்கிறேன், இட்லி சாப்பிட்றேன், தோசை சாப்பிட்றேன், தயிர் சாப்பிட்றேன், சப்பாத்தி சாப்பிட்றேன் அப்படிங்கிற நிறைய விஷயம்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு.
ம். ம். ம்.
அவரு பேசிட்டு இருந்த விஷயங்கள்லாம் நம்ம கவனிச்சுட்டு வந்தோம்.
ம்.
என்ன இவர் இதை மட்டும் பேச மாட்டாரே அப்படின்னு சொல்லி வரிசையா போகும்போது ஆஹ் ஆமா அப்படிங்கிறப்போ ஒரு சில விஷயங்களை பதிவு பண்றாரு.
ஆமா, எனக்கு அதே சங்கம் தான், மாணவர்கிட்ட வேற பேசுறாருல. ஆ.
கடந்த சில அஹ், வருடங்களாவே பண்ணிட்டு இருக்கிற விஷயம் என்னன்னா, இந்த சமஸ்கிருதமும் தமிழுக்குமான கம்பாரிசன்.
ம்.
சமஸ்கிருதம் தேவ பாஷை, அது வந்து தமிழை விட சிறந்த மொழி அப்படிங்கிற விஷயம் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அஹ், சமஸ்கிருதம் தான் இருக்கிறதுலே பழமையான மொழி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணுவாங்க. தமிழ் சமஸ்கிருதம் பத்தி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த தமிழும் சமஸ்கிருதமும் ஒண்ணு, நீ நானும் ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி ஆஹ் அந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட அந்த ஒரு ஃப்ளோல தான் அவர் சொல்றாரு.
ம். அத அறியாதவங்க வாயிலும் மண்ணு, அதான் சொல்றாரா?
தமிழும் சமஸ்கிருதமும் இது ரெண்டுல எது தொன்மையானது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆய்வு பண்ணீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு முடிவே கிடையாது, இப்ப வரைக்கும் கண்டுபிடிக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஆளுநர் பதிவு பண்ணியிருக்காரு.
ம். ம். அவருக்கு என்னன்னா சமஸ்கிருதத்தை விட்டு கொடுக்க மனசு வரல, அவருக்கே தெரியும் உண்மை என்னன்ட்டு.
ஆமா, அதனால தொன்மையானது தமிழ். அப்ப அதுக்கு கூட ஆமா
ஏன்னா மோடியே சொல்லியிருக்காரு, மிகவும் தொன்மையான மொழி தமிழ் மொழி, அதை நான் கத்துக்கல, பேச முடியல நினைச்சேன், வருத்தப்படுறேன்லாம் சொல்லியிருக்காரு.
ஆமா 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 சோ தொன்மையானது தமிழ் அப்படிங்கிறப்ப அதுக்கு கூட நம்ம சமஸ்கிருதத்தையும் சேர்த்துருவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அவர் பதிவு பண்ணியிருக்காரு.
ஆனா ஆளுநருக்கு சில விஷயங்கள் புரிய மாட்டேங்குது. ம். ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாணவர்கள்லாம் கேள்வி கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு மாணவர் கேட்டிருக்காங்க, நீங்க வந்து கவர்னரா சந்தோஷமா இருக்கிறீங்களா, கவர்னர் பதவி உங்களுக்கு மகிழ்ச்சி தருதா அப்படிங்கிற கேள்விக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
ம். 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 மகிழ்ச்சியா இருக்கு, நான் தான் எல்லாத்தையும் திருப்பி அனுப்பிட்டு இருக்கேன்ல, இல்ல பையில வச்சுக்கிட்டு இருக்கேன்ல, உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்ல மாணவர்கள்கிட்ட.
அதுதான் இல்ல, அதுதான் இல்ல, அங்கதான் ட்விஸ்ட். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கவர்னர் பதவியில நான் மகிழ்ச்சியாவே இல்ல,
ம்.
ம். ஏன்னா செம்மையா அடிக்கிறாங்கங்க.
ஆனா நமக்கு கிடைக்க <laughs> அப்படியும் இருக்கலாம். ஆனா அவரு அதுக்கு என்ன சொல்றாருன்னா, நமக்கு கிடைக்கிற நல்லது செய்யறதுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் பயன்படுத்திக்கணும், அதுக்காக இது ஓகே அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு மாதிரி பேசியிருக்காருங்க.
ம். ம். என்ன நல்லா செஞ்சிருக்காராம் தெரியல, நான் தான் மிஸ் பண்ணிருப்பேன் ப்ரோ. அவர் செஞ்சிருப்பாரு நிறைய.
சரி, ஓகே ஓகே.
சபரீசனை சமீபத்துல ஒரு ஐபிஎல் மேட்ச்ல சந்திச்சிருந்தாரு ஓ பன்னீர்செல்வம்.
ஆமா.
உடனே எடப்பாடி பழனிசாமி தரப்பு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பாத்தீங்களா நாங்க ஆரம்பத்திலே சொல்லிக்கிட்டு இருக்கோம் திமுகவுடைய பி டீம் தான் ஓபிஎஸ்ன்னு சொல்லிட்டு, அது நிரூபணம் ஆயிடுச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி சொன்னார், ஜெயக்குமார் சொன்னார், எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ. ஆமா.
அதுக்கு இவ்வளவு லேட்டா சிஎஸ்கே அதுக்கப்புறம் நாலஞ்சு மேட்ச் விளையாடியே முடிச்சுட்டாங்க.
ஆ.
இவ்வளவு லேட்டா ரியாக்ட் பண்ணியிருக்காரு ஓபிஎஸ்.
ஆ.
என்ன சொல்றாருன்னா, ஆம புகுந்த வீடும் அமீபா புகுந்த வீடும் உருப்படியா உருப்படாது, அது மாதிரி எடப்பாடி புகுந்த இது உருப்படியா உருப்படாது.
ஆ. ஆ. ஆ.
நான்
வந்ததுக்கு அப்புறம் ஃபுல்லா தோல்விதான் அதிமுகவுக்கு. ஆ.
நான் வந்து எடப்பா நான் வந்து சபரீசன் வந்து தனியாவா சந்திச்சேன், ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் கிரிக்கெட் மேட்ச் பார்த்துட்டு இருந்தாங்க, அப்ப நான் ஒரு தனி ஏரியால சந்திச்சேன், அது எப்படி எது தப்பா இருக்க முடியும்?
ஆ. அதானே. அதானே. ஆ. ஆ.
அவர் என்ன கோவப்பட்டு போறேன்னா, திமுக பி டீம் கிடையாது, ஒரிஜினல் நான் பிஜேபியோட பி டீம்.
ஆ. என்ன பொய்யா சொல்லிட்டு திரிகிறாப்ல அப்படின்ட்டு.
அதான் சொல்றாரு, வாயத்தோட ஒரே பொய்யா சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி, நான் வந்து திமுக பி டீம் இல்ல இல்ல இல்லன்னு சொல்லிட்டு அறிக்கை.
ஆ. ஆ. இல்ல இல்ல சாது மிரண்டா மோடுக்கு மிரண்டிருக்காப்ல.
ஆமா, எடப்பாடி பேசுறது சாத்தான் வேதம் ஓதுற மாதிரி இருக்கான் ஓபிஎஸ்க்கு.
ஆ. பாருங்க என்னென்ன சொல்றாங்க.
ஆமா, அவங்க பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு.
ஆ. நேத்து தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதுதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உள்ளாட்சி அமைப்புகள்ல ஒரு கியூஆர் கோட் சிஸ்டம், தொழில்நுட்பம் அப்படிங்கிறது ஆஹ் மக்களுக்கு ரொம்ப தேவையானது.
ம்.
தொழில்நுட்பம் வளர வளர நிறைய விஷயங்கள் எளிமையாகணும் அப்படிங்கிறத மக்கள் திரும்ப திரும்ப தொழில்நுட்பம் வளர வளர நிறைய விஷயங்கள் எளிமையாக்கப்படணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதனாலதான் டிஜிட்டல் இந்தியா அந்த மாதிரியான பிரச்சாரங்கள்லாம் முன்னெடுக்கப்படுது. இப்ப தமிழக அரசுல இருந்து எடுத்துட்டு இருக்க ஒரு மிக முக்கியமான திட்டம் என்ன அப்படின்னா, இந்த உள்ளாட்சி அமைப்புகள் இருக்குல்ல, நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி, இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, மக்கள் கூடக்கூடிய மிக முக்கியமான இடங்கள், நகராட்சி கட்டடங்கள், மார்க்கெட்டுகள், இந்த மாதிரி பகுதிகளில் கியூஆர் கோடு ஒன்று ஒட்ட போறாங்க.
ம்.
இதை மக்கள் ஸ்கேன் பண்ணிட்டாங்கன்னா அவங்க அந்த நகராட்சிக்கோ மாநகராட்சிக்கோ பேரூராட்சிக்கோ அவங்களுடைய ஃபீட்பேக்கை கொடுக்க முடியும்.
ம். ம்.
அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஏதாச்சும் பெண்டிங் இருக்கு, அவங்களுடைய சொத்து வரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெண்டிங் இருக்குதா, ஏதாச்சும் குறைகள் இருக்குதா, இது எல்லாத்தையுமே இந்த ஆப்ல வந்து அவங்க ரெஜிஸ்டர் பண்ண முடியும். இதை வந்து அந்த நகராட்சி இல்லை அந்த உள்ளாட்சி அமைப்புகள்ல இருக்கக்கூடிய கட்டுப்பாட்டு அறை, அது எந்த அதிகாரி தொடர்புடையது, எந்த துறை தொடர்புடையதோ அந்த துறைக்கு அதை ஃபார்வர்ட் பண்ணி அது சரியாயிடுச்சுன்னா அதையும் அந்த ஆப்ல அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க.
ம். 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 ம்.
ஸோ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மக்களையும் அரசையும் இணைக்கக்கூடிய ஒரு முறையாட்டு இது இருக்குது.
Congress அண்ணாமலை கிட்ட சொல்றாங்க, ரொம்ப thanks தம்பி, மறக்காம எல்லா எலெக்ஷனுக்கும் பிரச்சாரத்துக்கு வந்துருங்க, அடுத்த தடவை ஹெலிகாப்டர் நாங்களே ஏற்பாடு பண்ணி தந்துடுறோம் அப்படிங்கிறாங்களா Congress.
அப்படின்னு உங்களுக்கு எதுக்கு அந்த சிரமம் அந்த மாதிரி. ஆ.
அண்ணாமலை அதுல ஒருத்தன் சொன்னாமா, நான் பிரச்சாரம் பண்ணா எல்லா வார்டுலயும் முன்னணியில் இருக்குன்னு, ஆட்சி நம்மதுதான்னு சொன்னால்ட்டு இப்ப அழுதுகிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆ. ஆ.
அண்ணாமலை ஜி now
ஆ. நான் நிறைய அவமானப்பட்டு இருக்கிறேன், ஆனா இதான் முதல் தடவை.
விருது ராகுல் காந்திக்கும் கொடுத்துடலாம், மோடிக்கும் கொடுத்துடலாம், மோடி கூட இருக்கிற அண்ணாமலைக்கும் வந்து கொடுத்துடலாம்.
ஆ. ம். ஆளுக்கு ஒண்ணு.
எல்லாருக்கும் என்னன்னா, ஆஹா ராகுலோட மைண்ட் என்ன இருக்குன்னா, ஆஹா கிளம்பிட்டாங்க இனிமேட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்பாச்சு தான் அப்படிம்பாங்க.
ஆ. ஆ.
மோடி அண்ணாமலைன்னா ஆஹா கிளம்பிட்டாங்களேயா, நம்மளுக்கு உட்கார வச்சிருவாங்களோ வீட்டுல அப்படின்னு நினை நினைப்பாங்களே.
ஆ.
அதனால இதே விருதா கொடுத்துடலாம், ஆகா கிளம்பிட்டாங்களே அப்படிங்கிற விருது.
ஓகே. ஆ. ஆ.
இன்னைக்கு ஆக்சுவலி நான் விருது கொடுக்கக்கூடாது, என்னோட அசிஸ்டன்டோட தான் விருது கொடுக்கணும்.
ஆ. ஓகே.
அவங்களும் ஒரு நாள் லீவ்ல போயிருக்காங்க.
ரைட்டு.
நெத்தா வந்தது.
ஆ. அதுக்குள்ளாடி.
ஓகே, சிறப்பு.
ம். நன்றி.
நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.